வணக்கம். தொடர்ந்து பாஜகவை வந்து ஆதரிக்கிறவங்க ஒபிஎஸ் தான். அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் இப்போ பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்த பிறகு அவரும் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கெல்லாம் இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஆதரவு கொடுக்கணும். ஆனால் பாஜக வந்து ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனாலும் ஒபிஎஸ் வந்து திரும்பவும் பிரதமராக மோடி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சிறு சிறு கட்சிகளுக்கெல்லாம் வந்து கொடுக்குற முக்கியத்துவத்தை வந்து ஒபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு இவங்க கொடுக்கல. ஆனால் பாஜக மறைமுகமாக வந்து எடப்பாடியோட ஒரு டீல் பேசுகிறாங்க. கோவையில் இருக்க ஒரு சாமியார் மூலமாக டீல் பேசி அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு பாஜக வந்து எடப்பாடி டீமுக்கு கொஞ்சம் மறைமுகமான ஒரு ஆதரவை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ஒபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்களுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்குவாங்க? இன்னும் தொகுதி பங்கீடு பாஜகவில் முடியல. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அந்த பாஜக கூட்டணியில் இப்போ இருக்க சூழ்நிலையில் இவங்க தான் மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இருக்கிறாங்க, ஒரு கட்சியாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கான முக்கியத்துவம் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸும் டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே ஆளுக்கு அஞ்சு அஞ்சு தொகுதி, ஒரு பத்து தொகுதி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டு தான் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு. ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் என்னையா இது அஞ்சு தொகுதி கேட்டால் நம்ம கேட்க வேண்டிய தொகுதியை மொதல் வந்து ஒபிஎஸ் வந்து பதினஞ்சு தொகுதி கேட்டிருந்தார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பத்து அப்படின்னு குறைச்சி வந்து இப்போ அஞ்சு தான் கேட்டார். அஞ்சு கேட்டாலும் அதுலேயும் குறைச்சி ரெண்டு தருவேன், ஒரு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி தருவேன் அப்படின்னா ஓபிஎஸ்னால எப்படி ஏற்றுக்க முடியும்? ஓபிஎஸ்ஸை நம்பி இருக்கிறவங்க என்னங்க இது நம்மளை இவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? கேட்க தானே செய்வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் வேட்பாளர்கள் அதிக பேர் சில இடங்களில் நிற்கணும்னு அதிகமாக ஆசைப்படுறாங்க. அப்படி ஆசைப்படுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து சீட்டு வாங்கி கொடுக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பாஜக மேலிடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சரத்குமார் எப்படி ச அவர் கட்சியை அப்படியே கொண்டாந்து கலைச்சி சேர்த்துட்டார்ல, அதே போல் நீங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்துருங்க, பாஜகவோட சேர்ந்துருங்க, எதிர்காலத்தில் பாஜக மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கும், திராவிட கட்சிகளை அழிச்சிருவோம், அதனால் நீங்கள் வந்து இங்கே சேர்ந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி சேர முடியும்? ஓபிஎஸ்னால சேர முடியுமா? டிடிவி தினகரனால சேர முடியுமா? சேர முடியாது. அவங்கெல்லாம் அதிமுகவோட ரத்தம், அது எப்படி வந்து சேருவாங்க? இவங்க வந்து எல்லாமே அதிமுக மீட்டெடுக்க பாஜக நமக்கு சப்போர்ட் பண்ணும், ஆதரவு கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் நம்மளை கூப்பிட்டு வச்சு நமக்கு பின்னாடி முதுகில் குத்துற இந்த வேலை இருக்குல்ல, இதை பாஜக செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. ரெண்டு அது இல்லாமல் இப்போ ரெண்டு தொகுதி தான் தருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இது வந்து இப்போ இப்போ சேர்ந்த சரத்குமாருக்கு கூட பார்த்தீங்கன்னா சில முக்கியத்துவத்தை கொடுக்கும்போது ஒபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு அஞ்சு தொகுதி தரோம், ஆனால் தாமரை சின்னத்தில் நிற்கிறீங்க, ரெடியாக இருக்கீங்களா? தாமரை சின்னத்தில் நிற்க முடியுமா? நிற்கிறேன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு அஞ்சு என்ன பத்து தொகுதி கூட கொடுக்க தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்படிங்கிறதுல ஒபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிட்டாங்க.
தொடர்ந்து பாஜகவோட நம்ம என்ன பண்ணுறது, அவங்கள எதுக்கவும் முடியல, அவங்க கூட சேர்ந்து இணைஞ்சு பயணிக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதனால என்ன செய்ய போகிறாங்க, திடீர்னு இப்படி தொடர்ந்து இவங்க வந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தா, தொடர்ந்து ரெண்டு தொகுதி தான் தருவோம், நீங்கள் இல்லைன்னா தாமரை சின்னத்தில் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கு தொகுதியும் வேணாம், ஒன்றும் இல்லைன்னா நாங்கள் வெளியே இருந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், ஓட்டை நீங்கள் நீங்களே நிப்பாட்டிக்கங்க, வேட்பாளர்லாம் நீங்கள் நிப்பாட்டிக்கங்க, நாங்கள் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தனியாக வர மாதிரி ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுல டிடிவி தினகரனுக்கு ஒரு இது இல்லை. ஆனால் நம்ம தேர்தலில் நிற்கணும், ஒருவேளை நம்ம பாஜக நமக்கு இந்த மாதிரி ரெண்டு தொகுதி தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா பாஜக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு நம்ம தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அப்படியே சென்னை இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் நம்ம ஆட்களை நம்ம நிறுத்துவோம், ஓபிஎஸ் ஆதரவோட நம்மளும் நிறுத்துவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கிறார். பாஜகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு அவரும் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எப்படி எந்த விதத்துலையும் ஒரு லாஜிக்கே இல்லாமல் டிடிவிக்கும் ரெண்டு தொகுதி, ஓபிஎஸ்க்கு ரெண்டு தொகுதி அப்படின்னா யார் வந்து ஏற்றுக்குவா சொல்லுங்கள்? அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நம்பி வரவங்களை வந்து முதுகில் குத்துறது வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல். முதுகில் குத்துறவங்களுக்கு வந்து வரவேற்பு சிவப்பு கம்பளம் விரிவிச்சு வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது தான் பாஜகவோட ஸ்டைலாகவே இருக்குது. இது எவ்வளோ நேரத்துக்கு நீடிக்கும், எவ்வளோ காலத்துக்கு இது தொடரும் அப்படிங்கிறத இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.